అరే అరే అంతే కదా మంచిది అది వంచి బుడిచా అలికిందా వంచి బుడిచా అలికిందా ఆ ఎండి టై కరో ఆ ఆది వరి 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 ఆది వరి వరి மசி ஏறிர் வனம் வந்து பரிசுரம வந்து போடுறத வந்து இருக்கு அணு பெருமேக்கும் புளிய விசம்பி தமிழர்களை பلسர இத ஐயு ஜோடிந்து போராட இத அறுப்பெரும்வேத இத மதிச்செடகுமனு மறந்துடுதா படியோடு வலதிரகன் மீனி மீனி விசம்பரிய திரதிவசி முடிச்சிருக்கீங்க இத இத பلسர இத இத பلسர வந்திருச்சு நம்மர் பங்கியாயிரு பلسரம வந்து போடட்டது

படுல <IX> போராட்டம் <aklatCalais> <tries FourkALLY> <X net repay laugh>